ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணியும் சண்முகமும் இன்னும் என்ன முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பரணியும் சண்முகம் இந்த சீரியல் வந்து விரைவிலே முடிவும் போதுங்க. அதாவது வந்து இந்த வாரத்தோட வந்து இந்த சீரியலை முடிவுக்கு வரப்போதான் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இன்னும் வாங்க முடி என்ன கிளைமேக்ஸ் என்ன வந்து முடிக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறார். அதாவது வந்து இந்த எபிசோடு எவ்வளோ வேகமாக முடியுதுன்னா முடியறதுக்காக தான். இந்த எபிசோடில் மட்டும் இல்லை, இந்த சீரியலும் முடிவுக்கு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து அடுத்தடுத்த பிரச்சனையை வந்து கண்டுபிடிக்கிறார். இப்போ ஒரு வழியாக வந்து போதைப்பொருள் கடத்தினது யார், அந்த வீட்டில் வந்து யார் வந்து ட்ரக்ஸை வச்சதுன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து நல்லாவே கண்டுபிடிச்சிடறாரு. சண்முகம் வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து இல்லை இது மாதிரி இவர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் ஆதாரத்தோட சண்முகமும் பரணியும் வந்து ஸ்டேஷனில் வந்து இதுக்கு வந்து இவ் இதை பண்ணது சனியன் கிடையாது, இதை பண்ணது எங்கள் மாமனார் தான், இந்த முன்னாள் தர்மகர்த்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதை வந்து ஆக்டிங் பண்ணுறார், வேறு லெவலான ஆக்டிங் பண்ணுறாரு நம்ம சவுந்தரபாண்டி. ஆக்டிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எப்படிலாம் நடிக்கணுமோ அப்படிலாம் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடித்து வந்து எல்லாத்தையும் உண்மையும் வந்து கொட்டிடுறாரு, எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு கேஸும் இவர் மேலே இருக்குது, அதை நான் கூடிய சீக்கிரம் ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன், கண்டிப்பாக வந்து ஆதாரம் சீக்கிரமே கிடைக்கும், அந்த ஆதாரத்தோட கண்டிப்பாக நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. இவர் வந்து இப்போ ஜெயிலில் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சிவபாலனை வெளியில் கொண்டு வந்துடுறாங்க முத்துப்பாண்டி. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீரா எல்லா பேரும் வந்து இவரும் என் புருஷன் மேலே பழிய போறியா, இப்போ வந்து இந்த இது யார் செஞ்சதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் நான் எதுவும் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் இதானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வாயாலே இவ்வளோ உண்மையை வர வைக்கணும்னு சொல்லி தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடாமா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்டுக்கு வந்துடுறாங்க. சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டார். அதே ஜெயிலில் தான் நம்ம வைஜெயந்தி இருக்காங்க. வைஜெயந்தி நேராக போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கப்புறம் என்ன நீயும் உள்ள வந்துட்டியான்னு சொல்லும்போது சண்முகம் வந்து யாரையுமே உருப்பட விட மாட்டான், அவனை வந்து தோக்கடிக்க முடியல, வெக்கமே இல்லாமல் நீ ஜெயிலுக்குள்ளே வந்திருக்கேன்னு சொல்ல, பொறுமையாக இருங்க இன்னொரு கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன கேஸுன்னு சொல்லும்போது வைஜெயந்திட்ட வந்து உண்மையை சொல்லிடுறாங்க சவுந்தரபாண்டி. இது மாதிரி எங்கள் அக்கா கொலை வழக்கில் வந்து எங்கள் அக்காவை கொலை பண்ணது அவன் தான் சொல்லும்போது வைஜெயந்தி சொல்கிறாங்க, உங்கள் அக்காவை யாரும் கொலை பண்ணது எனக்கு தெரியும், நீ தான் கொலை பண்ண அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் நடந்ததெல்லாம் நடந்தது பார்த்த மாதிரியே சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது எப்படி நடந்துச்சுன்னா, மேடம் இதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சுனா சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சூப்பரான அப்டேட் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலும் கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு. ஒவ்வொரு பேரும் வந்து தனித்தனியாக அவங்க அவங்க ஃபேமிலியை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வேலையும் முடிய போகுது. ஹாஸ்பிட்டல் வேலை வந்து இன்னும் வந்து சூப்பராக ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பரணியும் சண்முகத்துக்கு வந்து பரணி வந்து கன்சீவாக இருக்க போகிறாங்க. பரணி கன்சீவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எபிசோடு முடிஞ்சு இன்னும் இந்த சீரியலோட பார்ட் டூ வருமானு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இந்த சீரியல் விரைவிலே இந்த வாரத்தோட முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.